Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
முன்னாள் தமிழ்நாடு காவல்துறை மணிகண்டன் நினைவாக கிடாரிப்பட்டி சோனை சாமி வரிச்சியூர் எம் கே பி முனியசாமி பேட்டை முனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டி எம் எம் கே வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பறையர் நாடு முகாம் பி தமிழ் வல்லவன் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவீரன் வரிச்சியூர் மாவீரன் மதி பி டி முத்துக்குமார் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்று நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோர் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இடையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையா இருக்க கோடான கோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி
தழும்புகளால் வேதிய நாயகன் அந்தமிழ
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, அரண நாயகனா, இல்ல ஐயா என்ற வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வருங்களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா,
என பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கமருந்து
ஆக்கம ஓக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிய
காளையும் சிறந்த காளை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Jallikattu புகழ் எஸ் கல்லம்பட்டி புதூர் சின்ன வீரா. அண்ணே மாட்டை வந்துரு, அண்ணே மாட்டை விடுங்க.
அடி விட்டுருங்க, திருப்பி விளையாடுங்க. விழுந்த மாடை கட்டக்கூடாது, சீ விழுந்த மாடை கட்டக்கூடாது.
சீக்கி அடியுங்கள், சீக்கி அடியுங்கள்.
கை அண்ணே அண்ணே மாட்டுக்கார அண்ணே கீழே உட்காந்துருங்க அண்ணே.
இன்றைய வீரோ நாளை வரலாறு மதிக்கப் போவது ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா, ஐயா வந்த வீரமா,
பெண்கள் குலவை ஓட்டா காளை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்கள் குலவை சத்தமோ
இல்லை ஆண்களின் விசில் சத்தாமா?
ஒரு சத்தத்தைக்கான போட்டிடா போட்டி இதெல்லாம் போட்டி மாடு நல்ல மா-
காளையா? அண்ணே மாட்ட விட்டுருங்க, அண்ணே மாட்ட விடுங்க, அண்ணே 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 இங்க வாங்க, அண்ணே ஆரஞ்சு சொல்றீங்க வாங்கண்ணே.